ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம வீட்டில் பத்தே நிமிஷத்தில் செய்யக்கூடிய சாஃப்டான ravakesari எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? சாஃப்டான ravakesari எப்படி பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் என்னோடய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு கடாயில் வாசனை இல்லாத ஒன்றரை ஸ்பூன் ஆயில் எடுத்துக்கோங்க. கூடவே ஒன்றரை ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. ஆயில் சேர்க்குறதுனால கேசரி ரொம்ப நேரம் சாஃப்டாகவே இருக்குங்க. இந்த நெய்யும் ஆயிலும் சூடானதுக்கப்புறமா அடுப்பை லோ ஃப்ளேம் பண்ணிவிட்டு முந்திரி பருப்பை போட்டு கலர் மாறுற அளவுக்கு, அதாவது பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். கூடவே பாயாச திராட்சை, ரெய்சின்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த திராட்சை சேர்த்துட்டு கொஞ்சம் உப்பி வர்ற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. ரெண்டு சேர்ந்தே ஒரே கலராக மாறிடும், அப்போ எடுத்துக்கலாம். நான் இங்கே கேசரி செய்கிறதுக்காக ஒரு டம்ளர் சின்ன டம்ளரில் ரவை எடுத்திருக்கேன். எந்த டம்ளரில் ரவை எடுக்கிறோமோ அதே டம்ளரில் ஒன்றரை கப்பு சர்க்கரை, ரெண்டரை கப்பு தண்ணி. தண்ணி கொதிக்க வச்சாச்சு. இப்போ ரவையை அதே நெய்யில் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ரவையை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நெய் மட்டுமே சேர்த்து ravakesari பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் நேரத்தில் கெட்டியாயிரும். எண்ணெய் சேர்த்து பண்ணும்போது கொஞ்சம் ரே எவ்வளோ நேரம் ஆனாலும் சாஃப்டாகவே இருக்கும். எண்ணெய் சேர்க்குறதுனால எண்ணெய் வாசமெல்லாம் கொஞ்சம் கூட இருக்காதுங்க. ரவையை நல்லா அஞ்சு நிமிஷம் வறுத்ததுக்கப்புறமா நம்ம சூடு பண்ணி வச்சுருக்கிற ரெண்டரை டம்ளர் தண்ணி, ஒரு டம்ளருக்கு ரெண்டரை டம்ளர்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த தண்ணியை நம்ம ஊற்றிடணும். சூடாக ஊற்றணும். தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு இந்த மாதிரி ஊற்றும்போது சீக்கிரமாக ரவை வெந்துடும், கட்டிப்படாமல் இருக்கும். பத்து நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க இந்த ஸ்வீட்டு. இப்போ நான் கேசரி கலர் ஒரு சிட்டிகை சேர்த்துருக்கிறேன், அதாவது ஒரு பிஞ்ச் சேர்த்துருக்குறேன். இப்போ ஏலக்காய் தூள் சேர்த்துருக்குறேன், அது ஒரு கால் ஸ்பூன் இருக்கும். நான் சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் அப்படிங்கிறனால கால் ஸ்பூன் ஏலக்காய் தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் கொஞ்சம் அதிகமாக வேணும்னா அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ ரவை பாருங்க, உப்புமா பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு டம்ளர் ரவைக்கு நான் ஒன்றரை டம்ளர் சர்க்கரை சேர்த்துருக்குறேன். இப்போ சர்க்கரை நல்லா கரைஞ்சிரும். இப்போ கொஞ்சம் நல்லா ரவை இளகி வரும். சர்க்கரை சேர்க்குறதுக்கு முன்னாடியே ரவை வெந்துடணுங்க, அதனால தான் ரவையை முதல்லையே போட்டுக்கிறோம். ரவை ரவை வெந்ததுக்கப்புறமா சர்க்கரை சேர்க்கணும். முதல்லே சர்க்கரை சேர்த்துட்டிங்க அப்படின்னா ரவை வேகாதுங்க. இப்போ பாருங்கள், கொஞ்சம் இளக்கமாயிருச்சு.
இப்போ அந்த கட்டி கட்டியாக இருக்குது பார்த்திங்களா ரவை, அதெல்லாம் தானாகவே சரியாயிரும். கேசரி பொறுத்த வரைக்கும் நெய் ஊற்றும் போது தாங்க நல்லா டேஸ்ட் வரும். இப்போ வறுத்து வச்ச திராட்சை முந்திரி சேர்த்துருக்குறேன். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நமக்கு சாஃப்டான ravakesari ரெடி ஆயிருச்சு. நீங்களும் இதே அளவுகளோடு உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துருந்தீங்க அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.